இந்தியாவில் தயாரிப்போம் திட்டத்தின் மூலம் இளைஞர்களின் எதிர்காலத்தை மத்திய அரசு உறுதி செய்து வருகிறது. அந்த வகையில் சேலத்தை சேர்ந்த இளம் தொழில் முனைவோருக்கு சுதந்திர தின விழாவில் பங்கேற்க குடியரசுத் தலைவர் அழைப்பு விடுத்துள்ளார். இதுகுறித்த ஒரு செய்தி தொகுப்பை தற்போது பார்க்கலாம்.
நூறு இளைஞர்களை கொடுங்கள், இந்த நாட்டையே மாற்றிக் காட்டுகிறேன் என்றார் சுவாமி விவேகானந்தர். இளைஞர்கள் மீது அவர் வைத்திருந்த நம்பிக்கையை அடியொற்றி மத்திய அரசு இளைஞர் நலனில் கூடுதல் அக்கறையுடன் பல்வேறு வழிமுறைகளை உருவாக்கி வருகிறது. தொழில்துறையில் ஆர்வமுள்ள இளைஞர்களை தொழில் முனைவோராக மாற்ற மத்திய அரசு இந்தியாவில் தயாரிப்போம் என்கிற உன்னத திட்டத்தினை செயல்படுத்தி வருகிறது. இந்த திட்டத்தின் மூலம் பரஸ்பர கடன் உத்தரவாத திட்டத்தின் அடிப்படையில் சிறு குறு மற்றும் நடுத்தர தொழில் நிறுவனங்களுக்கு நூறு கோடி ரூபாய் வரையிலான கடன்களுக்கு அறுபது சதவீத உத்தரவாதத்தை அரசு வழங்குகிறது. சேலம் நெத்திமேடு பகுதியைச் சேர்ந்த முப்பத்தி ஒரு வயது இளைஞர் வினோத்குமார் சூரிய சக்தியால் கிடைக்கும் மின்னாற்றலை லித்தியம் பேட்டரிகளில் சேமிக்கும் தொழில் முனைவோராக உள்ளார். இந்தியாவில் முதல் முறையாக தன்னிச்சையாக ஆராய்ச்சி செய்து லித்தியம் அயன் பேட்டரி மற்றும் எனர்ஜி ஸ்டோரேஜ் சிஸ்டம்கள் உருவாக்கும் நிறுவனத்தை தொடங்கி நடத்தி வருகிறார். இவரது முயற்சியை பாராட்டி மத்திய அரசு இந்தியாவில் தயாரிப்போம் திட்டத்தின் கீழ் கடன் உதவி அளித்து வருகிறது. பரஸ்பர கடன் உத்தரவாத திட்டத்தின் கீழ் வினோத்குமாருக்கு ஒன்பது புள்ளி எட்டு ஒன்று கோடி ரூபாய் கடனை பாரத ஸ்டேட் வங்கி வழங்கியுள்ளது. மேலும் பணப்புழக்க கடனாக எட்டு கோடி ரூபாயும் வழங்கப்பட்டுள்ளது. வளர்ந்து வரும் தொழில் முனைவோரை ஊக்கப்படுத்திடும் வகையில் எழுபத்தி எட்டாவது சுதந்திர தினத்தை முன்னிட்டு குடியரசுத் தலைவர் மாளிகையில் நடைபெறும் சிறப்பு நிகழ்ச்சிக்கு அரசு சார்பில் வினோத்குமார் அழைக்கப்பட்டுள்ளார். இதற்கான அழைப்பிதழை சேலம் கிழக்கு கோட்ட அஞ்சல் துறை உதவி கண்காணிப்பாளர் பரமேஸ்வரன் முன்னிலையில் அஞ்சல்காரர் ரேவதி வினோத்குமாரின் நிறுவனத்திற்கு நேரில் சென்று வழங்கினார். இந்தியாவில் தயாரிப்போம் திட்டம் நாடு முழுவதும் எண்ணற்ற பல இளைஞர்களுக்கு புதிய புதிய வேலைவாய்ப்புகளை உருவாக்கி தரும் என்கிறார் இளைஞர் வினோத்குமார்.
பேட்டரியில் வரக்கூடிய காம்பனன்ட்ஸ் எல்லாமே வந்து மேக் இன் இந்தியாவில் தான் பண்ண போகிறோம். ஸோ இதில் முக்கியமாக வந்து பேட்டரியில் பிஎம்எஸ்ன்னு சொல்லிட்டு ஒரு brain of the battery system இருக்குது. ஸோ அந்த பிஎம்எஸ்ங்கிறத சிஸ்டத்தை நாங்கள் கம்ப்ளீட்டாக இன்ஹவுஸாக இந்தியாவில் மேனுஃபேக்சர் பண்ண போகிறோம். ஸோ அதுக்கான மிஷினரிஸ் எல்லாமே இங்கே செட் பண்ணி கம்ப்ளீட்டாக மேக் இன் இந்தியா கான்செப்டில் தான் இதை பண்ண போகிறோம்.
சூரிய சக்தியை சேமிக்கும் பேட்டரிகள் தற்போது இறக்குமதி செய்யப்பட்டு வரும் நிலையில் இந்தியாவில் தயாரிப்போம் திட்டத்தின் மூலம் சேலத்தில் தொடங்கப்பட்டுள்ள இந்த நிறுவனம் தொழில்துறையில் மிகப்பெரிய மாற்றத்தை உருவாக்கும் என நம்பிக்கை தெரிவிக்கிறார் பாரத ஸ்டேட் வங்கியின் சேலம் துணை பொது மேலாளர் பாலானந்த்.
நாங்கள் கொடுத்தது வந்து அரௌண்ட் நைன் க்ரோஸ் கொடுத்தோம் டேர்ம் லோன். அதை தவிர வந்து சிசி ஃபெசிலிட்டியும் கொடுத்துருக்கோம், பேங்க் கேரண்டியும் கொடுத்துருக்கோம். அதர்வைஸ் இந்த காம்பனண்ட் வந்து இம்போர்ட் பண்ணுறாங்க. ஸோ நம்ம கண்ட்ரிலேயே வந்து ஃபஸ்ட்டு டைம் தான் இந்த கம்பெனி, இந்த ஒரு நம்ம கண்ட்ரிலேயே ஃபஸ்ட் டைம் தான் இந்த ஒரு கம்பெனியில் வந்து they were doing that battery store storage system and that is the future in the industry.
உற்சாகமிக்க இளைஞர்களால் உலகின் தலைமை பீடத்தில் அமர்ந்திருக்கிறது நம் தாய் திருநாடு. இந்தியாவில் தயாரிப்போம் திட்டம் வினோத்குமார் போன்ற இளம் தொழில் முனைவோரை உருவாக்குவதுடன் தொழில்துறையில் நாட்டின் சிறந்த எதிர்காலத்தை உறுதி செய்து வருகிறது என்றால் அது மிகையல்ல. சேலத்திலிருந்து விஜயகுமார் குணசேகரன்.